ஹலோ ஹாய் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ரெண்டு நாள் கேரளாவுக்கு சுற்றுலா போனோம். அதில் ஃபஸ்ட்டு டே வீடியோவை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் பத்து மணிக்கு கே பாலக்காட்டு ட்ரெயினில் ஏறி ட்ராவல் பண்ணியாச்சு. காலையில் ஒரு எட்டு மணி ஒம்பது மணி இருக்கும். நாங்கள் போக வேண்டிய ஊரை வந்து அடைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து எங்களை நாங்கள் ப்ரெஸ்அப் பண்ணுறதுக்கு அங்கே ரெடியாக பஸ் ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த பஸ்ஸில் நாங்கள் எங்கள் கொலீக்ஸ், சில கொலீக்ஸ் அவங்களுடைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எல்லோரும் பஸ்ஸில் ஏறி நாங்கள் ரெடி ஆகிறதுக்கு உள்ள ரூமுக்கு போனோம். அங்கே நல்லா ரெடி ஆயாச்சு. ரெடி ஆகிட்டு காலையில் சாப்பிட கிளம்பியாச்சு. பக்கத்துலேயே ஒரு ஹோட்டலில் ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கே காலையில் சாப்பாடு நல்லா சுட சுட சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரெண்டு நாள் நாங்கள் கேரளா டூர் போனோம். ஃபஸ்ட்டு டே ஃபுல்லாக கொச்சினில், செகண்ட் டே நாங்கள் வாகமன் போனோம். ஃபஸ்ட்டு டே கொச்சினில் நாங்கள் சுற்றி பண்ண பார்த்த இடத்த தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். செகண்ட் டே வீடியோவை பார்ட் டூவில் நான் போடுவேன். வாகமனில் நாங்கள் என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். காலையில் சாப்பாடு எல்லோரும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. காலையில் டிஃபன் பூரி, குருமா, சட்னி, சாம்பார், நல்ல சாயா சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அங்கே ஒரு இடத்துல ஒன்றா சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக பெட்ரோல் பங்க்கு பக்கத்தில் ஒரு பெரிய கடை இருந்தது. அந்த சைடில் நல்லா பூங்கா மாதிரி இருந்துச்சு. அதில் எல்லாருமே ஒன்று சேர்ந்து உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். மொத்தமாக ஒரு முப்பத்தஞ்சு பிள்ளைங்களாம் சேர்த்து ஒரு நாற்பது பேர்கிட்ட போயிருந்தோம். அந்த டைம் ஓணம், அதனால் நிறைய கடைங்க அன்றைக்கி அடைச்சிருந்தது. எங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த இவங்க அவங்களே ரெடி பண்ணி தந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் விரும்பி நல்லா சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த ட்ரிப்பை ரெடி பண்ணது எங்களுடைய டீச்சர் செக்ரட்டரி அண்டு ட்ரெஸ்ஸரர் ரெண்டு பேரும் ரொம்ப அருமையாக இந்த ட்ரிப்பை ரெடி பண்ணியிருந்தாங்க. யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துருப்போம். இவ்வளோ பேர் மொத்தமாக ட்ரெயினில் போய் இறங்கி பஸ்ஸில் போய் எங்கள் ரூமில் நல்லா கிளம்பி இங்கே சாப்பிட வந்தோம். அதுக்கப்புறம் இந்த நடைபாதையில் நடந்து ஒரு இடத்துல பஸ்ஸு நிற்க அங்கே போய் நாங்கள் ஒன்றா திருப்பி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். அந்த இடத்துல இருந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு மொத்தமாக அந்த இடத்துல சாப்பிட முடியல, கொஞ்சம் கொஞ்சம் பேராக சாப்பிட்டுட்டு வந்து எல்லோரும் ஹே கேதராக ஒரு டென் மினிட்ஸ் ஆகிட்டு வந்து அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்தாச்சு.
குரூப் ஃபோட்டோவில் ஒருத்தரும் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படி பையன் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்தங்கப்புறம் எல்லோரும் உட்காந்து ஒரு பெரிய ஃபோட்டோஸ் எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு திரும்பி நாங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி எங்கே போனோம்னா கொச்சிக்கு போனோம். கொச்சினில் நாங்கள் வந்து போட்டிங் போனோம். நம்ம பிரதர்ஸ் ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு பஸ்ஸில் லாஸ்ட் ரோவை பிடிச்சி ஒன்றா உட்காந்துருக்காங்க. எல்லோரும் இப்போ நாங்கள் கொச்சிக்கு கிளம்பிட்டோம். நல்லா வந்து இறங்கிட்டோம் கொச்சினுக்கு. நாங்கள் இங்கே என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? கொச்சின் வந்துட்டு நாங்கள் இறங்கி போட்டிங் போக போகிறோம். இதுதான் போட்டிங்குடைய போகிற இடம். ஃபுல்லாக ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒரே போட்டில் நாங்கள் மொத்தமாக ஏறிடலாம். அவ்வளோ பெரிய போட்டு, மேல் தளம் அடித்தளம் ரெண்டு தளம் உள்ள போட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம கொலிக், நம்மளோட வேலை பார்க்குற பொண்ணோட பையனுக்கு பர்த்டே, அவங்க
May God bless you, dear. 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 Happy long life to you. Happy long life. இப்ப கேக்க கட் பண்ணுடா தம்பி, கேக்க கட் பண்ணு.
பிரேயர் பண்ணி பிரேயர் பண்ணு.
போட்டுக்குள்ளாலே வச்சு கட் பண்ணலாமா? அது அப்படியே கொண்டு போமான்னு அப்படியே தூக்கிட்டு போயிருப்பா. அது நல்லா இருக்கும், அது ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கும். வா வா, போட்டுக்குள்ளால வச்சு திருப்பி ஒரு கட் பண்ணுவோம்.
பர்த்டே கேக் கட்டிங் முடிஞ்சோடனே நாங்கள் இந்த இந்த கொச்சின் இந்த போட்டில் தான் போக போகிறோம். ஒன் ஹவர் ட்ராவல். அதிலே நான் அங்கே கைடு இருந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுற்றி இருக்கிற அந்த பகுதியை நம்மளுக்கு விவரித்து சொல்கிறாங்க. எல்லோரும் சந்தோஷமாக ஏறி உட்காந்து கேக் கட்டிங்கை திருப்பி இங்கே என்ஜாய் பண்ணி எல்லோரும் அந்த கேக்கை ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது இந்த போட்டு. ஃபுல்லாக சேர் போட்டு நல்லா உட்கார்றதுக்கு எல்லா வசதியும் இருந்துச்சு. இது நாங்கள் மேல் மேல் பக்கத்தில் இருக்கோம். அடித்தளமும் இருக்குது, கீழேயும் போய் இருந்து இருக்கலாம். எல்லாருமே மொத்தமாக மேலே வந்தாச்சு. கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் கீழே இருந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். சுற்றி அந்த இயற்கை, அந்த லேக் அந்த பக்கம் இருக்கிற நிறைய இயற்கை காட்சிகள், அதுக்கப்புறம் முக்கியமான அந்த இருப்பிடங்கள், அதெல்லாம் அந்த போட்டில் கைட் நமக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க, விவரித்து சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த சீனரிலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நீரில் அப்பப்போ அந்த தண்ணியிலேருந்து டால்பின் நல்லா எம்பி எம்பி குதிச்சுது. நாங்கள் டால்பினை நேரில் பார்த்தோம் அப்போ தான். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. போட்டுக்குள்ளே இருந்து அந்த இதை நான் உங்களுக்கு எடுத்துக்கு போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது உள்ளேருந்து பார்க்கும்போது. போர்ட் ட்ரஸ்ட்டு, முக்கியமான கட்டிடங்கள், பார்க்கு, அதுக்கப்புறம் ஒரு பேலஸ் எல்லாமே அந்த போட்டில் இருந்து அந்த பக்கம் உள்ளதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. போட்மேன் எவ்வளோ நீளமாக இருக்குது பார்த்தீங்களா போட்டு. நல்லா பாட்டு போட்டு நல்லா எல்லாரும் சின்ன பிள்ளைங்க எல்லாரும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் பெரியவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணோம். சுற்றி போட்டு போய்கிட்டே தான் இருக்குது, பெரிய பெரிய போட்டாக. அதுக்கப்புறம் போட் ஹவுஸும் இங்கே இருக்குது பார்த்தீங்களா. அந்த மரம் ரொம்ப வித்தியாசமாக தண்ணிக்குள்ளே படர்ந்து விரிந்து இருந்துச்சு. அந்த பில்டிங்லாம் தூரத்துலேருந்து அப்படி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் என்ன என்னன்னு சொல்லிட்டு உள்ளேருந்து இவங்க நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது என்ன இது என்ன அப்படிங்கிறது. அந்த இது ஒரு பார்க்கு. இதில் ஒரு கடல் பிரிஞ்சு போகிறதும் காமிச்சாங்க. கிட்டத்தட்ட இந்த போட்டில் ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி போட்டில் இருந்தே சுற்றி உள்ள பகுதி கிட்டத்தட்ட நிறைய பகுதிகளை நாங்கள் பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எல்லாருமே க சின்ன பிள்ளையாக மாறி ரொம்ப என்ஜாய் பண்ணோம். மறக்க முடியாத ஒரு சுற்றுலா இது. கொரோனாவுக்கு அப்புறம் நாங்கள் எங்கேயுமே போகல சுற்றுலான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ரிட்ரீட்டு போவோம், ப்ரேயர், குற்றாலத்தில் குளிச்சுட்டு அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் போயிருக்கோம். அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு ரெடியாகி பஸ்ஸில் எங்களுக்குன்னு ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறதுக்கு ஒரு பெரிய பஸ் ரெடியாக இருந்துச்சு. அதில் நாங்கள் கிளம்பி அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். இது வந்து ஒரு ஆர்சி சர்ச்சு, ரொம்ப பெரிய சர்ச்சு. அந்த சர்ச்சு ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரு மரம் கணக்காகவே இருக்குது. ஆனால் ஆர்டிஃபிஷியலி தான் அந்த சர்ச்சு.
ரொம்ப பெருசு. உள்ளே ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குது. இன்றைக்கி ஓணம்னால அந்த ஸ்கூல் லீவு. ஃபுல்லாக பெரிய சர்ச்சாக இருந்துச்சு. அந்த சர்ச்சுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். அந்த கிரௌ அந்த சர்ச்சு வளாகம் நல்லா பெருசாக இருந்துச்சு. உள்ளேயே நல்ல ஷாப்லாம் வச்சு நம்ம ஷாப்பிங் பண்ணுற மாதிரி நிறைய திங்ஸ் உள்ள கடைங்கள்லாம் இருந்துச்சு. இதான் இந்த சர்ச்சு வியூவை பாருங்கள். இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் நான் நல்லா எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் அங்கே சேரில் உட்காந்துட்டாங்க சர்ச்சுக்குள்ளே. இந்த சர்ச்சில் நிறைய பேர் ப்ரேயர் பண்ணுறாங்க. எப்படி ப்ரேயர் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்படியே என் என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படி முட்டு போட்டே அந்த கெபி வரைக்கும் போகிறாங்க. போய் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு வேண்டுதல் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, போயிட்டுருக்காங்களே. அந்த மாதிரி நிறைய பேர் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்காங்க. சர்ச்சு பேர் என்னதுன்னு மறந்துட்டேன். கண்டிப்பாக நீங்கள் போயிருந்தீங்கன்னா என்னன்னு சொல்லிட்டு இதில் சொல்லுங்கள். நானும் முன்னாடி போய் நல்லா பார்த்துட்டு ஒரு ஸ்டில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த சர்ச்சு வளாகத்தில் இருந்த ஷாப்பிங்கை நல்லா முடிச்சுட்டு திருப்பியும் நாங்கள் அடுத்த இடத்துக்கு கிளம்புறோம். பார்த்திங்களா, அந்த மரம் முன்னாடி இருந்து பார்த்தா மரம் மாதிரி இருக்கும். அந்த பேக் சைடு ஃபுல்லாக ஆர்டிஃபிஷியல் நல்லா அகலமான அடி தண்டு பகுதி மாரி இப்படி வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து கண்ணாடியில் உள்ளே வந்து ஜீசஸ் பிறந்ததுலேருந்து அவர் சிலுவையில் அறையிற வரைக்கும் உள்ள அந்த காட்சிகள் ஒவ்வொரு மரத்துக்குள்ளேயும் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் மரம் ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் நாங்கள் இருந்து நல்லா அழகாக ஃபோட்டோஸில் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட வேண்டிய இடத்துக்கு லஞ்சுக்கு வந்தாச்சு. அங்கே எங்களுக்கு அங்கே உள்ள ஸ்பெஷல் ஓணம் ஸ்பெஷல் சாப்பாடு ரெடி பண்ணி ஃபிஷ் கறி வச்சுருந்தாங்க. சாம்பார், வத்தக்கறி, அது பொரியல், அந்த மாதிரிலாம் நிறைய வித்தியாசமாக இருந்துச்சு அங்கே உள்ள பொரியல், அப்பளம். அதுக்கப்புறம் அங்கே வச்சுருந்த பாயாசம் வந்து அவல் பாயாசம். அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பியும் ட்ராவல் பண்ணி ஈவினிங் ஒரு இடத்துல நின்று நல்ல டீயும் பழ பஜ்ஜியும் சாப்பிட்டோம். அங்கே எல்லா பக்கமும் பழ பஜ்ஜி தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் நாலு மணி ஒரு மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வாகமன் வந்துட்டோம் ராத்திரி. நாங்கள் தங்கி இருக்கிற ரெசார்ட் வந்துட்டு அந்த ரூமுக்கு நாங்கள் பஸ்ஸில் இருந்து இறங்கி போனோம். இதான் அந்த ரூம். நல்லா ரூமில் வசதியாக இருந்துச்சு. மூணு பேருக்கு ஒரு ரூம்னு சொல்லிட்டு நல்லா உள்ள டிவி எல்லா வசதியும் இருந்துச்சு. நல்லா நாங்கள் திருப்பி ப்ரெஸ்அப் பண்ணிவிட்டு அந்த வளாகம் அந்த கிரவுண்டில் நல்லா ஜாலியாக பா பாட்டு போட்டு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பேசி நல்லா விளையாண்டு நல்லா என்ஜாய் பண்ணினோம். பேசி கீசி முடிச்சுட்டு அந்த இடத்துல கொஞ்சம் கூலாக இருந்துச்சு. அந்த கொஞ்சம் குளிர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேசிட்டு நாங்கள் எங்கள் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க கிளம்பி நல்லா தூங்கி தூங்க போயிட்டோம். அதுக்கப்புறம் எந்திரிச்சி நாளைக்கு மறுநாள் காலையில் நாங்கள் எங்கெல்லாம் கிளம்பி போனோம், என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி.